குரு பெயர்ச்சியில முக்கியமான பலன்களை பார்க்கக்கூடிய ராசிகள்ல முதன்மையா இருக்கக்கூடியது விருச்சிக ராசியும் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு மறுமலர்ச்சியான வருஷமாக இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இருக்க போதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியின் மீது படியக்கூடிய நேரடி சம சப்தம பார்வை குரு பகவான் கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி பார்க்க போறார். கடந்த காலகட்டங்களில் உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ, எந்த விஷயங்கள்லாம் எனக்கு இந்த பிறவியில கடவுள் இப்படி படைச்சிட்டாரே அப்படின்னு புலம்பிட்டு இருந்தீங்களோ, எந்த விஷயங்கள்லாம் எனக்கு இது நடக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி வலியோடு அழுதுட்டு இருந்தீங்களோ, ஸோ ஆண்டவன் புண்ணியத்துல அத்தனை விஷயத்துக்கும் ஒரு மறுமலர்ச்சியையும் மறுபிறப்பையும் தரக்கூடிய ஒரு அனுகூலமான குரு பெயர்ச்சியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். குறிப்பா 6ல இருந்த குரு 7வது இடத்துக்கு வர்றதுனால கடன் நெருக்கடிகள்ல மாட்டி தவிச்ச விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த சிக்கல்ல இருந்து மீண்டு வருவீங்க. நிறைய கடன் சுமை அதிகரிச்சிடுச்சு, அல்லது டிரான்சாக்ஷன்ல பிரச்சனை இருந்தது, கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்க முடியல, வர வேண்டிய பணம் எனக்கு வராமல் இருந்துச்சு அப்படின்னு புலம்பிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல நீங்கள் எதிர்பார்த்திடாத நேரத்துல சந்தோஷமான செய்தி மே மாசம் 1ஆம் தேதிக்கு பிறகே உங்களை வந்து சேரும். மறைமுகமா நிறைய போட்டி இருக்கு, நிறைய பொறாமை இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல அந்த போட்டியும் பொறாமையும் தானாகவே விலகும். ஏன் அப்படின்னா நீங்க கஷ்டப்பட்டு வைராகியத்தோட முன்னேறி வந்தா கூட உங்களை அழிக்கணும்னு சொல்லியே ஒரு கூட்டம் உங்களை சுத்தியே இருக்கும். அது பழக்க வழக்கமா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், நல்லா பேசுறவங்களா கூட இருக்கலாம். ஆனா உங்களோட பழகிட்டே உங்களை உறவாடி கெடுத்தவங்களும் கடந்த காலகட்டங்கள்ல நிறைய உண்டு. ஏன்னா விருச்சிக ராசியில பிறந்து கடந்த காலகட்டம் என்பது உண்மையை சொல்லணும்னா நிறைய ஏமாற்றம், துரோகம், வலி, அழுத்தம் அப்படி எல்லாத்தையும் தாண்டி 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 வந்தோம். இது எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சு வந்துட்டா உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவிச்சுக்கிட்டே இருந்தீங்க. 6ல இருக்கக்கூடிய குருவால ஒரு பக்கத்துல பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டாலும் இன்னொரு பக்கத்துல உடல் ரீதியான சவால்கள் நிறையவே விருச்சிக ராசிக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதுலயும் குறிப்பா கடந்த ஒரு வருடமாவே உடல் நலத்துல ஏதாவது ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு ஒரு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருந்தது. அது சின்னதா வரக்கூடிய தலைவலியை தொடங்கி பெரிய காய்ச்சல் வரைக்கும், பெரிய அறுவை சிகிச்சை வரைக்கும் உங்களை கொண்டு போயிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு அல்ல. ஏன் அப்படின்னா 6ல குரு வரும் பொழுது சத்துரு ஸ்தானத்துல குரு இருக்கும் பட்சத்துல, ரணரோக ஸ்தானத்துல குரு இருக்கும் பட்சத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். அப்படிப்பட்ட குரு இப்ப 7வது இடத்துக்கு வராரு. அப்ப 7ல குரு வரும் பொழுது ராசியை பார்க்கறதுனால குறிப்பா ராசி என்பதுதான் ஒரு ஜாதகனுக்கு ரொம்ப முக்கியமான எண்ணம், சிந்தனை, தெளிவு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி, நீங்க வாழ்க்கையில எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற பாதையை காட்டக்கூடியது அந்த ராசி தான். அப்ப அந்த ராசியே குரு பார்க்கும் பட்சத்துல ஒரு புது நம்பிக்கையோட, ஒரு புது தைரியத்தோட, ஒரு புது விதமான முயற்சியோடு நீங்கள் உங்களுடைய காரியத்தை தொடங்கி வெற்றி பெறுவதற்குரிய ஒரு அற்புதமான பயிற்சியாகத்தான் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மேலும் உங்களுடைய ஜாதக ரீதியா பார்க்கும் பொழுது பார்த்தா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 3வது இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ 3வது இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பழக்க வழக்கம் சம்பந்தமான விஷயம் தான். கடந்த 3 வருஷத்துல யார்கிட்ட நீங்க நம்பி பேசியிருந்தாலும் பழகி இருந்தாலும், யார் மேல அதிக அன்பு வச்சிருந்தாலும் பாசம் வச்சிருந்தாலும் அதால உங்களுக்கு கிடைச்சது அப்படின்றது வந்து உண்மையை சொல்லணும்னா ஏமாற்றமும் துரோகமும் வலியும் இழப்பும் மட்டும்தான். அது குடும்ப வாழ்க்கையே பல பேர்த்துக்கு செதஞ்சிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில இருப்பவர்கள் கூட பல பேர்த்துக்கு கருத்து மாறுபாட்டோட எதுக்குடா இந்த வாழ்க்கை அப்படின்னு போராடி இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கல்ல. அல்லது கடந்த காலகட்டங்களில் இல்லற வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள் கூட அந்த திருமண வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷத்தையும் பெரிய நிம்மதியையும் பெரிய அனுபவத்தையும் ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னா கூட நான் அதில் கண்டிப்பா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். மூணாவது இடத்தின் மீது பதியக்கூடிய குரு பகவானுடைய பார்வை வந்து ஒரு நல்ல நம்பிக்கையை தரக்கூடியதாக இருக்கும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை கண்டிப்பாக விலக்கி வச்சிருவார். யாரெல்லாம் உங்களுக்கு சரியில்லையோ, யாரால பிரச்சனை வருதோ, யாரால உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்படும் அப்படின்னு கடவுள் நினைக்கிறாரோ அத்தனை நபர்களையும் உங்க வாழ்க்கையிலிருந்து தானா விலக்கி வச்சு உங்க வாழ்க்கைக்கு ஒரு புதிய மறுமலர்ச்சியை தர்றதுக்கு தயாரா காத்திருக்காருங்க. அதே மாதிரி உங்களை விட்டு விலகி போனவர்கள் எல்லாம் உங்களை ஏண்டா பிரிஞ்சு வாழ்ந்தோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடிய காலத்தையும் ஆண்டவன் ஏற்படுத்துவாரு. புதுவிதமான நண்பர்களாலும் புதுவிதமான அறிமுகமாகக்கூடிய நபர்களாலும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த காலகட்டங்களில் இருக்கு. அதே மாதிரி விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 11வது இடத்தை குரு பார்க்கறதுன்றது ஒரு பெரிய பலம். பொருளாதார ரீதியா ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கும். கடந்த காலகட்டங்களில் செலவு ரொம்ப அதிகமா இருக்கு, பணமே கையில் இல்லையே, யார்கிட்ட போய் கடன் கேட்கறது, யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தோமே, அல்லது நம்ம 4 பேர்த்து கொடுத்துட்டு இன்னைக்கு நம்ம இல்லைன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா அப்படின்னு மாட்டிட்டு இருந்த எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு மிகுதியான லாபம் இருக்குங்க. ஒரு ரூபாயில தொடங்கி பல ஆயிரம் கோடி வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல வருமானமும் லாபமும் 100 மடங்கு 100% ஏற்பட்டே தீரும். கடந்த காலகட்டங்களில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், அந்த பிஸ்னஸ் எனக்கு பெருசாக வளர்ச்சி அடையல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ்க்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சி ஒரு நல்ல விதமாக பீக்கான பாப்புலரான பிராண்டாக உங்களோடது கண்டிப்பாக மாறப்போகுது. அதே மாதிரி ஒரு வேலையில் இருக்கோம், ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் மனசுக்கு பிடிச்ச துறையில் மனசுக்கு பிடிச்ச ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமும் கூடி வரும். பிஆர் கிடைக்கணும்னு சொல்லி அப்ளை பண்ணவங்களுக்கு பிஆர் கிடைக்கும். ரொம்ப குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில கல்யாண வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக திருமண வாழ்க்கை கூடி வரும். கடந்த ஒரு 3 வருஷத்துலன்று சொல்லாம ஒரு 10 வருஷத்துலேயே இந்த ஃபேமிலி லைஃப்ல பெரிய பிரச்சனையோட வாழ்ந்து விவாகரத்து, கருத்து வேறுபாடு, அல்லது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிவு, ஏமாற்றம், அல்லது காதலில் தோல்வி, அல்லது ரிலேஷன்ஷிப்பில் தோல்வி இப்படின்னு பல சிக்கல்களில் மாட்டிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல ஒரு புதுவிதமான நல்ல வாழ்க்கையை கடவுள் ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. புதிய காதல் மலரும். இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனை சரியாகும். டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணியிருந்தா கூட நீங்களே அந்த டிவோர்ஸ் வேணாம், நம்ம மியூச்சுவலாக திரும்ப சேர்ந்துக்கலாமா அப்படின்னு வரக்கூடிய நிலையை கூட கடவுள் இந்த காலகட்டத்துக்கு ஏற்படுத்துவார். அல்லது மறுமணத்துக்கு எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை துணை கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு தானாவே ஆண்டவன் அமைச்சு கொடுப்பார். கவலைப்பட வேணாம். அப்போ இந்த 7ல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய இல்வாழ்க்கைக்கும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி, எல்லா விதத்திலும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறார். புது சொத்து சேர்க்கை, புது வண்டி சேர்க்கை, புது வாகன சேர்க்கை, புதுதாக வீடு கட்டி குடி போடுறது, இது எல்லா கனவுகளும் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல நனவாகும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் எதுவோ, எதுக்காக இந்த பிறவி எடுத்தோன்னு நீங்க நினைச்சீங்களோ அந்த பிறவியினுடைய பலனை ஆண்டவன் புண்ணியத்துல நீங்கள் அனுபவிப்பதற்கு ஒரு தொடக்க புள்ளியாக இந்த மே மாதம் 1ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு அமைய போது.
தயவு கூர்ந்து எந்த பாதையில் நீங்கள் பயணம் பண்ணணும், உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணி அதை நீங்கள் சிந்திக்க தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் சாதகமாக பயன்படுத்துறதுக்கும் மேற்கூறிய நான் சொன்ன அத்தனை பலன்களும் கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு அனுகூலத்தோட உடனே நடக்கிறதுக்கும் எந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யணும்னு சொல்லி பார்த்தோம்னா, பல முறை நான் சொல்லியிருப்பேன், திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு ஒரு முறை நீங்கள் அவசியம் போயிட்டு வாங்க. அந்த முருகனுடைய கோவிலில் போயிட்டு முருகனை பார்த்து மனதார உங்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லி முருகன்ட்ட ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுட்டு வாங்க. கடவுள் புண்ணியத்தில் அந்த முருகப்பெருமான் உங்களுடைய அத்தனை பிரார்த்தனைகளுக்கும் செவிசாய்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தந்தே தீருவார். இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நான் பல தடவை போயிருக்கேன், நான் வழக்கமாக போகிறது தான் அப்படின்னு தயவு கூர்ந்து அலட்சியப்படுத்தி புறக்கணிக்க வேண்டாம். மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிசயக்கத்தக்க மாற்றத்தை நீங்களே அதுக்கப்புறம் உணர்வீங்க. மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய திருப்பத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக அமைய என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார். நன்றி, வணக்கம்.